என்னுடைய தாயார் வந்து கொஞ்சம் உடல்நல பாதிப்பு, கேன்சரால் பாதிக்கப்பட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்க. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அம்மாவை காப்பாற்றிட முடியாதான்னு மனசு தவிக்குது. அங்கே ஒரு தோ தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் தான் பெரும்பான்மையான நேரத்தில் இருப்பார். சில சமயங்களில் வீட்டுக்கு வருவார். நானும் அவர் பின்னாடி போனேன். ஒரு சாமானியமான ஒரு எளிய மனிதர். திட்டினார். திட்டிட்டு யாருக்கு வேணும் பிஸ்கட் எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னார். கடைசி தருணங்களை வந்து மீனிங்ஃபுல்லாக வாழ்ந்து அனுபவிச்சுட்டே இருந்தாங்க. தான் இறக்க போகிறோன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் கடவுள் மறுப்பாள்னானா அப்படி இல்லை. எனக்கு ஆன்மீகத்தில் நாடு நாட்டம் உண்டு. ஆனால் வந்து மதத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆம்னி வேன் நினச்சி ஆம்னி வேன்குள்ளே இவர் உட்காந்துருந்தார் ஐயா கணக்கன்பட்டி சுவாமிகள். அந்த ஊரில் வந்து இந்த ரோட்டை ஒட்டி ஒரு பெரிய வந்து பேலஸ் மாதிரி ஒரு ஆசிரமம் ஒன்று கட்டியிருந்தாங்க. அது வந்து அந்த அவருடைய பக்தர்கள் வந்து அந்த ஐயாவுக்காக கட்டினது. அவர் ஆனால் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கட்டடத்தில் போய் அவர் தங்க மறுத்துட்டாராம். தோப்புல தான் மெஜாரிட்டி டைம் இருந்திருக்கிறாரு அந்த தோட்டத்தில். சமாதியெல்லாம் சுற்றி வந்து பின்னாடி உட்காந்து தியானமெல்லாம் பண்ண முடிஞ்சது. சோறு போடணும் சாமி, பொறுமையாயிருடா சாமி, பசியோட வந்தவனுக்கு பாசத்தோட அருளும் சாமி. வணக்கம், என்னுடைய பேர் Dr Venkateswaran. நான் ஒரு மனநல மருத்துவர். இங்கே கோயம்புத்தூரில் வந்து நாச்சியார் மனநல மையம்னு ஒரு மனநல மையம் வச்சு நடத்திட்டு இருக்கேன். மற்றும் பழனியில் வந்து துளிர் மற்றும் மனநல சிகிச்சை மையம்னு சொல்லிட்டு அங்கே ஒரு நிறுவனமும் நடத்திட்டு இருக்கிறோம். அடிப்படையில் எனக்கு ஊர் வந்து பழனி பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமம், கலையம்புத்தூர்னு சொல்லி. அந்த ஊரில் பிறந்ததும் எனக்கு வந்து ஐயா Kanakkanpatti Siddhar சுவாமிகளை பற்றி எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் பெருசாக அறிமுகம் இருந்ததில்லை. என்னுடைய தாயார் வந்து கொஞ்சம் உடல்நல பாதிப்பு, கேன்சரால் பாதிக்கப்பட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்க. அது ஒரு தீவிரமான கேன்சர். ஒரு மருத்துவனாக எனக்கும் தெரியும், மற்ற மருத்துவர்களும் சொல்லும்போது என்னென்னா, ஒரு சில மாதங்களில் அவங்க இறந்துட வாய்ப்பு இருக்குது, கடைசி காலங்களை நல்லபடியாக பார்த்துக்குங்கன்னு சொல்கிறாங்க. இது என் அறிவுக்கு புரியுது, ஆனால் மனசுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அம்மாவை காப்பாற்றிட முடியாதான்னு மனசு தவிக்குது. அப்போ வந்து என்னுடைய மாமா ஒருத்தர் வந்து எதேச்சையா என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி கணக்கம்பட்டியில் ஒரு சாமி இருக்கிறாரு, அவர் வந்து நீ போய் பார்த்துட்டு வாப்பா, சும்மா போய் பார்த்துட்டு மட்டும் வான்னு சொன்னார். எப்படி போய் பார்க்குறது என்ன பண்ணுறதுன்னு விசாரிக்கும் போது அவர் ஒரு வீடு இருக்குது, ஆனால் வேறு வீட்டில் நிரந்தரமாக அவர் அங்கே தங்க மாட்டார், அவர் அங்கேயும் இங்கேயும் நடந்து போயிட்டு வந்துட்டு இருப்பார்.
அங்கே ஒரு தோ தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்துலலாம் பெரும்பான்மையான நேரத்தில் இருப்பார். சில சமயங்களில் வீட்டுக்கு வருவார். வர வழியில் நீங்கள் வந்து நின்று பார்க்கலாம், பிரியப்பட்டால் கையில் பிஸ்கெட் ஏதாவது வாங்கி கொண்டு போனீங்கன்னா அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னாரு. நான் முதல் முறை போகும்போது அவர் என்னால் பார்க்க முடியல. அவர் அங்கே இருக்காருனாங்க, இங்கே இருக்காருனாங்க. போய் பார்க்கும்போது அவரை பார்க்க முடியல. அப்புறம் திரும்பி வந்துட்டேன். ரெண்டாவது முறை கொஞ்சம் சில நாட்கள் கழிச்சு நான் போகும்போது அப்படி அதிர்ஷ்டமாக என்னன்னு தெரியல, அவர் என்னை பார்க்க முடிஞ்சது. நான் வீட்டு பக்கம் நின்றுட்டு இருக்கும்போது அவர் நடந்து வந்தார். எல்லாரும் அவர் தான் சொன்னாங்க. நானும் அவர் பின்னாடி போனேன். ஒரு சாமானியமான ஒரு எளிய மனிதர், ஒரு அழுக்கு வேஷ்டி சட்டை மாதிரி போட்டு தலையில ஒரு மால் கட்டி நடந்து போறாரு. நான் வந்து அவர் பின்னாடி போய் கையெடுத்து வணங்கிட்டு அவருக்கு வந்து பிஸ்கட்டை நான் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே திட்டினாரு. திட்டிட்டு யாருக்கு வேணும் பிஸ்கட் எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னார். அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கொஞ்சம் திகைப்பாக இருந்துச்சு. கொடுக்கலாமா, நிற்கிறதா வேணாமான்னு சொல்லுவோம். பக்கத்தில் இருந்தவங்க அப்படியே கையை காமிக்கவும் நான் அப்படியே நின்றுட்டேன். அப்புறம் மற்றவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக அவர் திட்டுறது ஆசீர்வாதம் மாதிரி, அதனால நீங்கள் வந்து அவர் திட்டுறாருன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், நீங்கள் பார்த்ததே ஒரு கொடுப்பினை தான், திட்டுறதுங்கிறது வந்து ஒரு ஆசீர்வதிக்கிற மாதிரி தான், நீங்கள் அதை வந்து எதிர்மறையாக எடுத்துக்காம நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அது ஒரு நம்பிக்கை தான். வந்தோம். அதுக்கு பிறகு அம்மா சில காலங்கள் இருந்தாங்க. கொஞ்சம் அவங்களுடைய கடைசி காலங்கள், அதாவது அவங்க இறந்தாங்க, ஆனாலும் அவங்க கடைசி தருணங்களை வந்து மீனிங்ஃபுல்லாக வாழ்ந்து அனுபவிச்சுட்டே இருந்தாங்க. தான் இறக்க போகிறோன்றது அவங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். எங்கள் எல்லாத்துலேயும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. எங்ககிட்ட அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கிறதெல்லாம் அம்மா எங்கள்கிட்ட பகிர்ந்துட்டாங்க. நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோன்றதெல்லாம் கேட்டுட்டாங்க. சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டி தன்னுடைய இறுதி காலம் நடக்குதுங்கிறத பற்றியெல்லாம் சொன்னாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு, யார் யார் எப்படி இருந்துக்கணும்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைவாக எல்லாத்துலையும் கம்யூனிகேட் பண்ணிட்டு அம்மா இறந்தாங்க இறந்தாங்க ஆனால் அந்த காலம் வந்து ரொம்ப மீனிங்ஃபுல்லாக அவங்க அந்த கடைசி காலம் இருந்தது. அதுக்கு பிறகு வந்து ஐயா, அவர் ஐயாவை பற்றி நான் பெருசாக நான் ஃபாலோ பண்ணல. ஒரு பக்தராக அது தொடர்ச்சியாக அவரை போய் பார்க்குற ஒரு ஆளாக நான் இல்லை. ஆனால் பொதுவாகவே எனக்கு வந்து கொஞ்சம் ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டு. நான் வந்து ஒரு கலவையான மனிதன் வச்சுக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய முற்போக்கு சிந்தனை, கம்யூனிசம் அந்த மாதிரி சிந்திக்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் கடவுள் மறுப்பாள்னானா அப்படி இல்லை. எனக்கு ஆன்மீகத்தில் நாடு நாட்டம் உண்டு. ஆனால் வந்து மதத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒரு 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 உள்நோக்கிய தேடுதல், ஒரு பவர் அப்பான் மேன் பவர், அல்லது இயற்கை, ஒரு இயற்கையினும் மாபெரும் சக்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அந்த சக்தி மேலே, அந்த பிரபஞ்சத்தினுடைய எக்ஸிஸ்டன்ஸ் மேலே அதை பற்றிய தேடுதல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி சாதுக்கள் சன்னியாசிகள் மேலே எனக்கு எப்பவுமே ஒரு ஈர்ப்பு உண்டு. நான் எப்போல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, இப்போ வந்து நான் வந்து பெங்களூர்ல என்னுடைய இப்போ மேற்படி படிச்சுட்டு இருக்கும்போது நான் அடிக்கடி திருவண்ணாமலை போய் வந்து ரமணாசிரமம் போயிட்டு வருவேன். அங்கே என்னென்ன சாமியார் இருக்காங்கன்னு சொல்றாங்களோ அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வருவேன். அதுல என்ன இருக்கு, நம்பிக்கையா, குருட்டு நம்பிக்கையா, அல்லது வந்து தெளிவான நம்பிக்கை, அதெல்லாம் எனக்கு தெரியல. ஒரு ஈர்ப்பு. நிறைய பழைய சித்தர்கள், பட்டினத்தார் சித்தர்களுடைய புத்தகங்கள்லாம் வாங்கி நான் வந்து ப படிச்சுட்டு இருப்பேன். அதில் வந்து சித்தர்கள் பாடம் படிக்கும்போது என்ன ஒரு அற்புதம் அப்படின்னா வந்து அதில் ஆன்மீகத்தை போதிக்கிறத விட தத்துவம் தான் நிறைய அதில் வந்து பெரு பெருசாக வெளிப்படுறதை பார்த்துருக்கேன். இந்த இயற்கையின் நிலையாமை, நான்கிற விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த மாய உணர்வு, அதெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை பார்க்கணுங்கிற மாதிரி அதில் ஃபிலாசபி தான் நிறையா இருக்குது. ரிலீஜியஸ் கண்டென்ட் வந்து சித்தர்களுடைய ரைட்டிங்கில் அதிகம் நான் பார்க்கல. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும். இப்போ வந்து சடங்குகள் சம்பிரதாயங்கள், நான் இந்த சாமி கும்பிடணும், இந்த மதத்தில் இருக்கணுங்கிறதுல எனக்கு ஈடுபாடு இல்லை. எந்த மதத்தில் இருந்தாலும் சாதுக்கள், அது கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் சா சாதுக்களாக இருந்தாலும் சரி, இந்து சாதுக்களாக இருந்தாலும் எல்லாத்தையுமே எனக்கு பிடிக்கும். அப்படி தான் வந்து ஐயா மேலே எனக்கு ஒரு சின்ன ஈர்ப்பு வந்தது. அப்புறம் வந்து கொஞ்சம் காலம் கழித்து நான் வந்து ஒரு நாள் மதுரை போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து ஆயக்குடி பக்கத்தில் ஒரு ரயில்வே கேட் இருக்குது. அந்த ரயில்வே ரயில்வே கேட்டில் வந்து கேட் போட்டாங்க. என் வண்டி முன்னாடி நின்று நாங்களாம் உட்காந்துருந்தோம். திடீர்னு ரியர்வியூ மிரரில் பார்க்கும்போது பின்னாடி ஒரு ஆம்னி வேன் நின்றுச்சு. ஆம்னி வேனுக்குள்ளே இவர் உட்காந்துருந்தார் ஐயா கணக்கன்பட்டி சுவாமிகள். அப்போ இறங்கி போய் நான் வண்டிக்கு அதெல்லாம் வண்டி நின்றுட்டு தான் இருந்துச்சு. கேட் போட்டதுனால ஒன்றும் மூமெண்ட் இல்லை. போய் அவரை கையெடுத்து கும்பிட்டு ரோட்லேயே வந்து விழுந்து நானும் என்னுடைய நண்பர்கள்லாம் விழுந்து கும்பிட்டோம். அவர் எங்களை கண்டுக்கல, அவர் பேசாம எங்கேயோ பார்த்துட்டு இருந்தார். கும்பிட்டு வந்தோம். அது ஒரு திருப்தியாக இருந்தது. அப்பப்போ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவரை நினைக்கிறதுக்கும் யோசிக்கிறதுக்குமான சூழ்நிலை வரும். யாரோ ஒரு நண்பர்கள் சொல்லுவாங்க, பேசுவாங்க. நான் ஒரு தடவை போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து இந்த ரோட்டை ஒட்டி ஒரு பெரிய வந்து பேலஸ் மாதிரி ஒரு ஆசிரமம் ஒன்று கட்டியிருந்தாங்க. அது வந்து அந்த அவருடைய பக்தர்கள் வந்து அந்த ஐயாவுக்காக கட்டினது. அப்போ வந்து அந்த எனக்கு தெரியும், எனக்கு உலகம் முழுக்க அவருக்கு பக்தர்கள் இருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, துபாய், அங்கே எங்கே மேலே ஏகப்பட்ட பேர் வந்து ரெகுலராக வந்துட்டு போகிறாங்கன்றது எனக்கு அப்புறம் தான் தெரியும். அவர் ஆனால் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கட்டடத்தில் போய் அவர் தங்க மறுத்துட்டாராம். தோப்புல தான் மெஜாரிட்டி டைம் இருந்திருக்கிறாரு அந்த தோட்டத்தில். அங்கே இருந்த அந்த தோட்டத்து பெரியவங்க அவங்க அவருக்கு பராமரித்து அவரை வணங்கிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் அவருக்கெல்லாம் அவரை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கா காலகட்டத்தில் ஒரு தெய்வ திருவடி சேர்ந்துட்டான்னு அது ஒரு தெரிய வந்தது. அது நான் பெருசாக அவர் நான் ஃபாலோ பண்ண பண்ணிட்டு இருக்கல. நான் ஒரு தடவை போகும்போது அவர் இல்லை. ஆனால் அவருடைய கோயில் இருக்குது, சமாதி இருக்குன்னு சொன்னாங்கன்னு நான் போனேன். அந்த ஒரு தோட்டத்துக்குள்ளே ஒரு சமாதி இருந்தது. அது மேலே ஒரு கூரை வைத்திருந்தாங்க. உள்ளே வந்து அதை அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் ஒரு அமைதியாக இருந்தது. ஒரு ஒரு ஆசிரமம் அந்த ரொம்ப அமைதியாக இருந்தது. சரி, நாங்கள் போய் அந்த சைலன்ஸ்குள்ளே போய் அவருடைய சமாதியெல்லாம் சுற்றி வந்து பின்னாடி உட்காந்து தியானமெல்லாம் பண்ண முடிஞ்சது. அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது. கொஞ்சம் அது அந்த என்வாயன்மெண்ட் பிடிச்சதுனால கொஞ்சம் அடிக்கடி நான் போக ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு கேப் விழுந்துச்சு. மறுபடியும் ஒரு தடவை போக போகும்போது பார்த்தீங்கன்னா பழனி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கணக்கன்பட்டி சாமி கோயில், கணக்கன்பட்டி சாமி கோயில் பஸ்ல எல்லாம் நிறைய எழுதியிருந்தது. ஸோ அதுக்குன்னு தனியாக பஸ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னன்னா அந்த அளவுக்கு பிரசித்தி ஆயிடுச்சான்னு போகும்போது கூட்டம் பெருசாயிடுச்சு. முன்ன மாதிரி அந்த ச அந்த அவருடைய அந்த சமாதிக்குள்ளே போய் நின்று சுற்றி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. வெளியிலிருந்து தான் சாமி கும்பிடுற அளவுக்கு வந்து க்ரௌடு பெருசாயிடுச்சு. அப்புறம் பார்த்தா இப்போ வந்து என்னன்னா வந்து லட்சோப லட்சம் மக்கள் போகிறாங்க அப்படின்றாங்க. எனக்கு நானும் அங்கே போகும்போது அவரை வணங்கிட்டு வருவேன். அவருடைய ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வந்து என்னுடைய அறையிலெல்லாம் வச்சுருப்பேன். ஒரு பிரியம், ஒரு சாதுங்கிறதுனால இருக்கக்கூடிய ஒரு மரியாதை, அந்த மாதிரி பர்சனலாக எனக்குள்ள அதிசயங்கள் நடந்ததா அற்புதங்கள் நடந்ததா எனக்கு தெரியல. ஆனால் அவர் மேலே எனக்கு ஒரு சின்ன மரியாதை இருக்கிறதுனால வச்சிருந்தேன். இன்று நண்பரை வந்து நான் பார்க்க வரும்போது அவர் வீட்டில் வந்து சாமியுடைய படங்கள்லாம் இருக்கும்போது தான் என்ன ஏதுன்னு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, அவர் அவர் ரொம்ப ஒரு தீவிரமான பக்தர். அவர் வாழ்க்கையில் வந்து சுவாமிகளுடைய பிரசன்ஸ் அவர் ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. அவர் வாழ்க்கையில் நிறைய மேம்பாடுகள் இதனால் நடந்திருக்குன்னுலாம் சொன்னார். கேட்கும்போது எனக்கு நான் நிறைய பழசெல்லாம் நினைவு கூற ஆரம்பித்தேன். சரி, அவர்கிட்ட பகிர்ந்துட்டு இருந்தேன். அதை பகிர்ந்துக்கிற விஷயத்த நான் டாக்குமெண்ட் பண்ணணும்னு சொல்லி நண்பர் கேட்டதுனால நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இவர் வந்து thamirabaraniன்னு ஒரு சேனல் நடத்துகிறாரு, யூடியூப் சேனல். அதில் நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவர் பதிவிடுறாரு. முக்கியமாக அவர் கணக்கம்பட்டி ஐயாவுடைய செய்திகள், அவருடைய அவரை பற்றிய நிறைய பாடல்கள். அவங்களுடைய துணைவியாரும் வந்து ரொம்ப இதில் ஈடுபாடாக இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒத்த மனசுடையவங்களா இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த யூடியூப் சேனலில் நிறைய பாடல்கள் அவங்களே கம்போஸ் பண்ணி நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. ரொம்ப ஹைலி ப்ரொஃபஷனலாக இருக்குது அவங்களுடைய அந்த பாடல்களாகட்டும், அவங்களுடைய திறமைகளாகட்டும், அதை அவங்க தொகுத்து வழங்குறதாகட்டும். ஒரு புதுசாக ஒரு உற்சாகமான, நமக்கும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதரை, ஒரு மனி ஒரு ஃபேமிலியை சந்திச்ச ஒரு சந்தோஷம் எனக்கு. அவர் கேட்டுட்டதுக்காக நான் இந்த விஷயங்களை அவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சேன். எனக்கு இன்னும் ஐயாவுடைய திருக்கோயிலை திரும்பவும் போய் பார்க்கணும், இன்னும் ஆழமாக அந்த ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முயற்சி பண்ணணும் அப்படின்லாம் தோணுது. பார்ப்போம், என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி. அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும், நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.
சோறு போடணும் சாமி, பொறுமையாயிருடா சாமி, பசியோட வந்தவனுக்கு பாசத்தோட அருளும் சாமி. சோறு போடணும் சாமி, பொறுமையாயிருடா சாமி, கணக்கம்பட்டி வாசலில் கருணை பொழியும் சத்குரு சாமி. சாமி அருள் பொங்குதே, ஊரெல்லாம் மகிழுதே, அன்னதான சாமி வந்தாரே, அன்பே அவர் ரூபமே. சாமி அருள் பொங்குதே, ஊரெல்லாம் மகிழுதே, அன்னதான சாமி வந்தாரே, அன்பே அவர் ரூபமே. வயிறு நிறைய சோறும் மனசு நிறைய நிம்மதியும், வார்த்தையில்லா உபதேசமாய் வாழ்க்கைக்கு நீ வழிகாட்டும் சாமி நீ. வயிறு நிறைய சோறும் மனசு நிறைய நிம்மதியும், வார்த்தையில்லா உபதேசமாய் வாழ்க்கைக்கு நீ வழிகாட்டும் சாமி நீ. பட்டினியா வாழ்ந்தாலும் பயமெல்லாம் போகுமிடம், பொறுமையாயிருடான்னு பாசமாய் சொல்லும் தெய்வம் நீ. பட்டினியா வாழ்ந்தாலும் பயமெல்லாம் போகுமிடம், பொறுமையாயிருடான்னு பாசமாய் சொல்லும் தெய்வம். சாமி அருள் பொங்குதே, ஊரெல்லாம் மகிழுதே, அன்னதான சாமி வந்தாரே, அன்பே அவர் ரூபமே. சாமி அருள் பொங்குதே, ஊரெல்லாம் மகிழுதே, அன்னதான சாமி வந்தாரே, அன்பே அவர் ரூபமே. சாமி அருள் பொங்குதே, ஊரெல்லாம் மகிழுதே, அன்னதான சாமி வந்தாரே, அன்பே அவர் ரூபமே.
காசு இல்லாத கைகளுக்கும் கண் கலங்கும் முகங்களுக்கும் அன்னதானமே ஆனந்தம்னு அர்த்தம் சொன்ன சாமி நீ. கேட்கும் வரம் எல்லாம் தருவாரே, கேட்காமலே காத்திடுவாரே, நேரம் வரும்னு நம்பிக்கை நெஞ்சுக்குள்ள விதைத்தாரே. ஐயா ஐயா கருணை சாமி, ஐயா ஐயா கருணை சாமி, அன்னையாய் காத்திடும் சத்குரு சாமி. சரணம் சரணம் சத்குரு சாமி, சரணம் சரணம் சத்குரு சாமி, சரணம் சரணம் சத்குரு சாமி, சரணம் சரணம் சரணம். கணக்கம்பட்டி மண்ணிலே கருணை மணக்கும் வாசம், பசியும் துன்பமும் தீர்க்க பிறந்த உயிர்தான் சாமி நீ. சோறு ஒரு மருந்து போல, சொல் ஒரு மந்திரம் போல, வாழ்க்கையே மாறுது சாமி உன் பார்வை பட்ட நாளிலே. சோறு போடணும் சாமி, பொறுமையாயிருடா சாமி, பசியும் துன்பமும் தீர்த்த கணக்கம்பட்டி சத்குரு சாமி. சாமி அருள் பொங்குதே, ஊரெல்லாம் மகிழுதே, அன்னதான சாமி வந்தாரே, அன்பே அவர் ரூபமே. சாமி அருள் பொங்குதே, ஊரெல்லாம் மகிழுதே, அன்னதான சாமி வந்தாரே, அன்பே அவர் ரூபமே. சரணம் சரணம் சத்குரு சரணம், சரணம் சரணம் சத்குரு சரணம், சரணம் சரணம் சத்குரு சரணம், கணக்கம்பட்டி சாமி சரணம், சரணம் சரணம் சத்குரு சரணம், கணக்கம்பட்டி சாமி சரணம்.